கேபினட்ல இடம் வேணும் பவர் ஷேர் கூட்டணியில இடம் வேணும் சீட் ஷேர் ஒரு நாலு சீட் அஞ்சு சீட் வந்து அதுலயும் பவர் வருது அது பிபி வருது பவர் ஷேர் அப்படின்னா எனக்கும் அதிகாரத்தில் பங்கு வேண்டும் ஓப்பனா என்ன பிடிச்சது அதுதான் கூட்டணியில சேரும் போது சத்து போய் உட்கார்ந்து பேசும்போது ஏதோ ஏதோ ஒரு முழக்கம் சொன்னீங்களா நான் என்னன்னு கேட்டேன் ஏதோ ஒரு ஒரு கோஷம் சொன்னீங்களா நான் அப்படின்னு எனக்கு என்ன சொன்னு தெரியவேன்னு முடிச்சோம் அப்ப அழகிலையும் எழுத்தவர்கள் சொன்னாங்க ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு

அந்த தேர்தல் அமைச்சர் அடியெடுத்து வச்சப்போ நெய்வேலிக்கு தோழர் அழைத்துக் கொண்டு போன போது அம்பேத்கர் சிலையில மாலை போட்டுவிட்டு நான் மேலே நின்று முதன் முதலில் அங்கேதான் இந்த முழக்கத்தை வைத்தேன் கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் எளிய மக்களுக்கும் அதிகாரம் அதிகாரத்தை மக்கள்கிட்ட கொடுக்கணும் ஒவ்வொரு தனிமனிதனுக்கும் மனிதனுக்கும் ஜனநாயகத்தை கொடுக்கணும் அதிகாரம் தனி மனிதனுக்கு இல்லை மக்களுக்கு சமூக வாரியா மக்களுக்கு இதையெல்லாம் சொல்லுகிற துணிச்சலை பெற்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எங்களை புரிஞ்சுக்கணும்னா அந்த வரலாறு எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் சும்மா சராசரி ஆளை பாக்குற மாதிரி எங்களை வந்து சும்மா சோசியல் மீடியா கிடைச்சிருச்சு எவ்வளவு கூப்பிடுறான் அப்படிங்கிறதுக்காக எதையாவது போட்டுருந்து பேசக்கூடாது